ஐயா தீரா மனோகரன் ஐயா சோதையால் தந்த அண்ணா,
கண்ணே ருத்திரி
உன்னுடைய மனைவியா இருக்க முடியாத திரு ஓட்டோட்டம் ஓடி வந்து என் கணவரை கண்கண்ட தெய்வமாக பாவித்து உன்னுடைய வாதத்துல கோடான கோடி வணக்கங்க.
ஓடி வந்து பாவித்து ஏண்டி அம்மா அழுற, ஏண்டி அம்மா அழுற? இங்க பொன்னாளு மேனி இங்க புகழ்ந்திடும் ரூபி ரூபி ரூபி.
மக்கள்
இந்த பன்னாத மாதர்கள் பணிந்திடும் பிரதாபி. அந்த மன்னவன் விராடன் மகிழ்ந்திடும் சுதனி சுதனி சுதனி. என்னருள் கண்ணே எழுந்திரையாளே,
உட்காரு உட்காரு வா.
எப்போதும் நீயும் வாழ்குவாய் மண்மேலே. சாந்த குணமுடைய தையல் மனோகரியே, மாந்துளிர் வதனியே, என் மங்கையை வாழ்ந்திருப்பான். கண்ணேர் திரி ஓட்டோட்டமாக ஓடி வந்து மன்னவன் பாதத்தில் பணிந்தவரையால் எந்தெண்டு கால் நூறு கால் நூறு வருஷம் வாழணும், என்னுடைய ஆசீர்வாதம் ஒன்று உண்டு.
அண்ணா, ஆமாங்க, ஆமா. என்னங்க என்னங்க ஐயா, பார்வலகமால வந்து ஐயா பாண்டவர் குல விளக்கு போருக்கு உகந்த நல்ல இந்த பொற்பணி அலங்கரித்து ஐயா யாருக்கும் அறியா வண்ணம் அதிவேகமா போற சேதி பேருக்கும் தெரிய வண்ணம் இந்த பேதைக்கு உரை செய்வாயே.
ஏமா அழுறீங்க, என்ன விஷயம்?
மன்னா, உன்னை பார்க்கக்கூடிய நேரத்தில் ரதம் கதம் துரகம் பதாது என்று சொல்ல முடியான நான்கு வித சேனா சேனைகளை கூட்டிக் கொண்டு வேகாதி வேகமா யுத்த களத்துக்கு போறாங்களே, அதே போல ஆடையெல்லாம் அணிந்து கொண்டு இப்ப போறீங்களே, எங்க போறீங்க?
கண்ணே ருத்திரி. ஆஹா, ஆமா, குட்டி கொண்டு போறீங்களே. ஆ, விவரம் தெரியாது உனக்கு.
ஆ.
சொல்லுவேன் சொல்லுவேன் கேளாய் மகனே, அந்த துரோணனும் தர்மம் தன்னை கொல்லுவேன் என்று வீரம் கூறியே போயிருக்க.
அவங்க அம்மா வேற போன் மேல போன் பண்ணிக்கிறாங்க.
அந்த புல்லரி வாழமிட்ட அந்த புல்லரி வாழமிட்ட சனைகள் பொறுக்க வைக்க கொல்லாது தந்தைமார்கள் தேவியை காத்து வாரேன்.
கண்ணே ருத்திரி, என் தந்தையான அர்ஜுன பெருமான் ஓட்டட்டமாக ஓடி வந்து, மகனே வீரவல் அபிமன்னா, நான் வெங்கடாதக்காரோடு போருக்கு செல்கிறேன்.
எப்படிங்க ஓடி வந்து அபிமன்னா, ஆமா
நீங்க பாடிகுராத்திரி உன் பெரிய தந்தையாக தர்மநந்தனுக்கு காவலுக்கு இருன்னு சொல்றேன். தந்தையார் உரைக்க நான் இப்போ காவலுக்கு சென்று கொண்டிருக்கிறேன்.
உரைக்க உன்னுடைய பெரிய தந்தைக்கு காவல் இருக்க போறீங்களா மன்னா?
காவலுக்கு சென்று கொண்டிருக்கிறேன். சுந்தரி,
அப்படி காவல் இருந்தா ஐயா சொற்படிக்க துரோணர் வந்தா
ஐயா
எப்படி ஆகுமோ அங்கரியே என் நாதா வேதா எப்படி ஆகுமோ அங்கரியே.
சுந்தரி, சுந்தரி,
மன்னா, உன் பெரிய தந்தையுடைய வார்த்தையை கேட்டு உன் தந்தைக்கு காவல் இருக்க போறேன்னு சொல்றீங்களே, அங்க நீ காவல் இருக்கக்கூடிய நேரத்துல அங்க எப்படி ஆகணும்னு எனக்கு தெரியல.
ஆ சொல்றீங்க நேரத்தில் அது எப்படி ஆகும் என்று அப்பமாக என்ன வேண்டாம். அது எப்படி ஆகும் என்று அப்பமாக என்ன வேண்டாம். அது விற்பனை அவனை வாட்டுவேன் என் மானத்தேனே. அது விற்பிடித்து அவனை வாட்டுவேன் என் மானத்தேனே. விற்படித்து அவனை வாட்டுவேன். சுந்தரி, நான் ஒரு நல்ல காரியத்துக்கு என் தந்தைக்கு போலான்னு ஒரு காவலுக்கு போலான்னு போறேன்.
என்னங்க?
இந்த சமயத்துல வேண்டாம் என்று சொல்றியே, அது துரோகி. நீங்களாம் ஒரு மனைவியா? சொன்னா கேட்க மாட்டியா நீ?
அடி என்ன என்ன அடிக்கூடாது என்ன?
ஏங்க புள்ள கலைஞ்சிட்டு போகுதுங்க ஏங்க.
என்னங்க, எவ்வளவு கூட்டங்கள் வந்தாலும் என் கரத்திலே வில்லு இருக்கிறது, அதனால அந்த வில்லால நான் அவர்களை அவர்கள் அவர்களை கொன்றுடுவேன் அப்படின்னு சொல்றீங்க.
கண்டிப்பா கொண்டு கொண்டு விடுவேன். நீ யாதொன்றுக்கும் பயப்பட வேண்டாம்.
ஐயா பிடிக்கும் அந்த துரோணாச்சாரி அவர் கற்பனை படிய செய்தார்.
அவர் கற்பனை
ஐயா கர்ப்பிணியால் என்ன செய்குதே என் நாதா வேதா, நான் கர்ப்பிணியால் என்ன செய்குதே.
கர்ப்பிணியா
வரக்கூடிய துரோணாச்சாரி ஏதாகிலும் உங்களை சூது மார்க்கம் செய்து உங்களை கொன்று விட்டால் நான் கர்ப்பமா இருக்கிறேன், கர்ப்பிணிங்க, நான் என்னங்க செய்வேன்?
துரோணாச்சாரி கொண்டு விடுவார்கள் என்று அது கர்ப்பிணியால் துரோணனுக்கு விற்பிடிக்க நானே அது. அது கர்ப்பிணியால் துரோணனுக்கு விற்பிடிக்க நானே அது. கற்பனை மிகுந்து பேசுகிறாய் என் மானத்தேனே. கற்பனை மிகுந்து பேசுகிறாய் என் மானத்தேனே. கற்பனை மிகுந்து பேசுகிறாய். வரக்கூடிய யாரு ஒரு வில்லா ஒரு ஒரு பிராமண பையன், அவனுக்கு பயந்து போயிட்டு அவன் ஒரு அவன் என்ன பையன், அவன் ஏது வருவான், அவனுக்கு என்ன தெரியும், அவனுக்கு அவன் அவனுக்கு பயந்து பேசுறியே, பேசலாமா?
ஆமா என்னங்க இது நான் கற்பனையா பேசுறேன்னு சொல்லுங்க. ஐயா கற்பனை பாடிக்க வல்ல ஐயா ஒப்பிலா என் துணையே அவர் கார்முக கணிதம் கற்றவர் துரோணர்.
யார் யார் யாரு
அவர் கார்முக கணிதம் கற்றவர். அந்த துரோணாச்சாரி நீங்க சாதாரண ஆள் நினைக்காதீங்க.
யாருக்கு?
அவர் அவர் கார்முக கணிதங்கள் கற்றவர்.
அவர் அவர் எப்படிப்பட்டவர்? கார்முகம் கரத்தில் அந்த போர்வ பார்ப்பனர் எதுக்க போகுமா பெண்ணே பெண்ணே? பார்ப்பனர் எதுக்க போகுமா பெண்ணே பெண்ணே? பார்ப்பனர் எதுக்க போகுமா? கார்முகம் கரத்தில் ஏந்தும் போர்விஜயமைந்தனிடம் விஜயன் பற்குணன் பார்த்திபன் என்று எங்க அப்பாவுக்கு ஒரு பெரிய பேர்.
ஆமா
அவருக்கு மகனாக பிறந்த நான், அவரு அவருக்கு மகனாக அவருடைய வீர தீர பலா விஜபல பலாக்கரம் எனக்கு இருக்கு.
இருக்கு.
அப்படி இருந்த போதும் நீ யாதொருக்கும் கவலைப்பட வேண்டாம். எனக்கு ஆறுமுகம் கரத்திலிருந்து போர் விஜயம்
நாங்களாம் சத்திர குலத்துல பிறந்தவங்க. அவன் வந்திருக்கக்கூடிய பிராமணன், அவன் பாப்பார பையன், அவன் என்ன என்ன பண்ணுவான் அப்படின்னு சொல்றீங்களா?
பார்ப்பான பையன் என்ன பண்ணுவான்? ஆமா,
ஐயா பார்ப்பனர் என்றாலும் என்ன, ஐயா சூர்பன பலசாலி துரோணர் அர்ஜுனன் அவர் பலசாலி துரோணர்.
என்ன சொல்ற என்ன சொல்ற?
அந்த வரக்கூடிய துரோணாச்சாரி ஜாதியில பிராமண பையனா இருந்தாலும் பார்ப்பனரா இருந்தாலும் அவருக்கு பலம் அதிகங்க.
துரோணாச்சாரி பிராமணா இருந்தாலும் பார்ப்பனா இருந்தாலும்
அவரை ஒண்ணும் பண்ண முடியாதுங்க துரோணாச்சாரி.
அடி பலசாலி என்று நல்ல குணம் பேசலாமோ? பலசாலி என்று நல்ல குணமாக பேசலாமோ? தலைமாடு ராஜசிங்கண்டி மானே, தலைமாடு ராஜசிங்கண்டி ராஜசிங்கண்டி நானு நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன். என்னுடைய அப்பா ஒரு வில்லாளி, அவருக்கு மகனாக பிறந்த நான். எனக்கு இவனு கவலைப்படாத போய் வாங்க மன்னா என்று அனுப்பி வைத்தால் நான் வெற்றியோடு திரும்பி வருவேன்.
உங்களை நான் ஏன் நான் போக வேணாம் சொல்றேன் தெரியுமா? என்னங்க ஏன் நான் போக வேணாம் சொல்றேன் தெரியுமா?
என்ன சொல்லு சொல்லுங்க,
ஐயா எண்ணி செய் போற்றிடும் நாதா என் இடதுகள் துடிக்கூட வேதா. ஐயா எண்ணி இசை போற்றிடும் நாதா என் இடதுகள் துடிக்கூட வேதா. ஐயா அண்டாரும் பேராரும் மடியாலும் தூங்கையில்
என்ன என்ன பண்ணீங்க?
அண்ணா இன்று இரவு உண்டு தாமதம் தரித்து நான் பஞ்சனை உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது நான் ஆகாத கனவெல்லாம் கண்டிருக்கிறேன்.
சரி, தாமதரித்து உரை கொண்டிருக்கும் போது கண்டு என்ன கனவு கண்டு?
நான் சொற்பனம் கண்டிருக்கேங்க.
சொற்பனம்.
ஆமாங்க.
அடி சொற்பனத்தால் என்ன சொக்கமோ என் புலமைய உண்மனம் ஏக்கமோ?
அடி சொற்பனத்தால் என்ன தோற்றமோ, என் துணவியே உன்மனம் ஏக்கமோ.
அடி சொற்பனத்தால் என்ன சொற்பமோ
பற்பல வீரர்கள் படைக்குட்டி வந்தாலும், பற்பல வீரர்கள் படைக்குட்டி வந்தாலும் மற்புதமை மாட்டிய வாட்டுவேன்.
வந்தாலும்
அண்ணே ருத்திரி, அவர் யார் எப்படிப்பட்ட வந்தாலும் சரி, எவனா இருந்தாலும் நான் வாட்டுவேன்.
என்னங்க எவனா இருந்தாலும் பரவாயில்ல,
ஏதோ அஞ்ச வேண்டாம், பயப்பட வேணாம்.
எதுக்கும் பயப்பட வேணாம் அப்படின்னு சொல்றீங்களே. நான் என்ன நினைக்கிறேன், ஐயா கொன்று வரேன் என்று குறிக்கிறி இந்த குவளைய பேரெல்லாம் மைக்கிறி. ஐயா குன்றுதல் சேனைய நின்று நாள் போறோம். ஐயா குன்றுதல் சேனைய நின்று நாள் போறோம். உம்மால கூட்டிய உன்மான மதை பாரு.
என்ன சொல்ற என்ன சொல்றீங்க?
அண்ணா என்ன படுபாய்கள் எல்லாம் கும்பல் சேர்ந்து எல்லாம் ஒன்று சேர்ந்து உங்களை கொண்டு விடுவாங்க.
கும்பல் சேர்ந்து
கும்பலா வந்துருவாங்க, கும்பலா கூடி கொண்டுருவாங்க.
கும்பலா கூடி கொண்டு வரா. அவன் கொல்ல கூடிய வந்தாலே நான் கொல்லுவேன் என்று பலத்தாலே. அவன் கொல்ல கூடிய வந்தாலே நான் கொல்லுவேன் என்று பலத்தாலே. உள்ளாக என்னை எண்ணி பாவையா எண்ணிடு கொல்லாத என்னைக்கு நில்லாத ஓடிப்போம் ஓடிப்போம் ஓடிப்போம்.
ஐயோ மன்னா, ஐயா ஓடியா போவென்று உரைத்தானா. ஐயா உம்பர்களும் தேவர்களும் மாலும் பிரம்மம் தேடிய காணாத ஈசன் தன்னை உணர்ந்தவன் செய்த கொன்ற மாலை யமநகர் வீமனை கொள்வேன் என்று மோடி செய்யும் தந்தை மார்கள் இல்லாத வேலை ஐயா முடிதானே துணை பார் எங்குமே.
துடிப்பார் அல்லவோ
ஏனாது மன்னா
கொன்ற மாலையால்
அவர் முடிதானே துணைப்பார் எங்குமே.
முடிதலை துடிப்பார் அல்லவோ கொன்ற மாலையால் உன்னை வளைத்து மடிப்பார் அல்லவோ.
ஐயா நான் தடுத்து பேசினேன் என்று இந்த தையால் மேல் கோபம் வேண்டாம்.
தையல் நான் தடுத்து பேசினேன் என்று தையல் மேல் கோபம் வேண்டாம்.
துடிக்கூடிய எந்த நாடு சொற்பனம் பொய்யாகுமாதான்.
முடிதலை துடிப்பார் அல்லவோ
என்னங்க சிந்துபூபதி மைந்தனா இருக்க முடியாது ஜெயித்தரசன் ஏற்கனவே உடைய தந்தையா இருக்க முடியாது வீமனை கொள்வதற்காக பரமக்கடலிலிருந்து கொன்றமாலை பெற்று வந்திருக்கிறான்.
சுந்தரி, ஜெயித்தரசன் கொல்வதற்காக ஒற்றவன் பெற்று வந்திருக்கின்றான்.
இந்த நேரம் உன் தந்தைமார்கள் இல்லாத நேரத்திலே அந்த கொன்ற மாலையால உன் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் அண்ணா.
இல்லாத நேரத்தில் அது பைத்தியக்காரி.
அதனாலே நான் கண்ட சொற்பனம் பொய்யா போகாதுங்க.
அதனால ருத்திரி, நீ யாருக்கும் பயப்பட வேண்டாம்.
என்னங்க
பொய்யான நீ கண்ட சொற்பனத்தால், பொய்யான நீ கண்ட சொற்பனத்தால் போர் வீரன் எனக்கு அபயம் வந்திடாது.
வந்திடாது.
பையரவேண்டுகின்ற பரமநாதன் பரந்தாமன் அருள் இருக்க ஜெயம் தப்பாது.
கதறினா ஆனனா ஆனனோ
அந்த தூய சிவன் அருள் கொண்ட மாலை, அந்த தூய சிவன் அருளால் கொன்ற மாலை சூழ்ச்சியினால் ஜெயத்தரசன் வளர்த்திட்டாலும் கையளவே நூல்படவே சரக்க ஓட்டி சங்கு தலைமுடங்குவே
கொண்ட மாலை வளைத்திட்டாலும் சரக்க ஓட்டி அது ஐயா சங்கீதனையே வாங்குவேன்,
எனது பெண்ணே சிங்கம் குப்பல் நாட்டுவே.
சங்கீதனையே வாங்குவேன்,
எங்கும் எனது கொடி தங்கி வளர்ந்திடவே,
எங்கு மனது கொடி தங்கி வளர்ந்திடவே,
எங்கும் எனது கொடி தங்கி வளர்ந்திடவே,
எங்கு மனது கொடி தங்கி வளர்ந்திடவே.
மங்கையனை வென்று வர நங்கமும் துடிக்காதே. சுந்தரி ருத்தரி, யாதொன்றுக்கும் கவலைப்படாத.
என்னங்க
நான் போருக்கு போயிட்டு போவது நிச்சயம். நீ எப்படி தடுத்தாலும் நான் போருக்கு போய் ஆக வேண்டும். என் தந்தைக்கு என் தந்தைக்கு நான் ஒரு உதவிகரமாக இருப்பது இருப்பது நிச்சயம்.
போர்க்களத்திலே ஆமாங்க.
அதனால் நான் போய் ஆக வேண்டும்.
என்னங்க நான் என்ன சொல்றேன், போர்க்களத்திலே உங்களுக்கு ஏதாவது ஆபத்து வரும் பொழுது உலக ரட்சகன் பெருமான் நமோ நாராயண பகவான் இருக்கிறார்.
வரும்பொழுது இருக்கிறான்
நான் சங்கு தொனி முழுங்கினேன், ஆனால் பகவான் என்ன காவந்து பண்ணுவாரு.
நீங்க. ஆனால் ஆமா, என்னுடைய மாமா, என்னுடைய தாய் மாமன், அவர் நான் கல்யாணம் பண்ணி அவருடைய பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கேன்.
ம் ம்
யாதொன்றுக்கும் அஞ்ச வேண்டாம். நான் வந்து போருக்கு போய் வரேன், போய் வா மன்னா என்று வழிகுட்டி அனுப்பி வைத்தால் வெற்றியாக திரும்பி வருவேன்.
ஆனா உங்களை பார்த்தா வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிறீங்களே, அந்த பகவானை நம்பினா என் உயிருக்கு ஆபத்து வராதுன்னு சொல்றீங்களே நீங்க.
ஆமா ஆமா சுந்தரி.
ஐயா ஏதண்டி படிக்க பேச வந்த ஐயா என் உயிரே என் வாழ்வே எனது நாதா.
எனது நாதா
ஐயா ஆதியிலே மால்தனுக்கு விரோதியாகி அவரை வதம் செய்வேன் என்று வருகும் போது ஐயா மாதவன் தான் அறிந்தோர் பெரியோர் போல வேலை எதை பெட்டியில் மூடி வைக்க உன் தாயார் அங்கு ஏகி பெட்டியை திறந்து பார்க்கவே மடிந்தாவி ஐயா திட்டமா உன் தாயை தாக்கவே.
ஐயா பெட்டியை திறந்து பார்க்கவே நீ மடிந்த நாவி திட்டன உண்டாயை தாக்கவே.
ஐயா நீ கட்டழகு உடைய நாளா நீ கருவோடு கண்ட நாளா.
சுந்தரி
ஐயா பெற்ற நாள் முதலாக உனக்கு சத்துருவாகி நின்றார்.
சுந்தரி.
நீங்க பகவான.